Hi viewers, RBI, State Bank, Central Bank, HDFC இந்த மாதிரி banks பேரை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நம்மள நிறைய பேர் அதில் அக்கௌண்ட்டு வச்சு ஆப்ரேட் பண்ணிகிட்ருப்போம். ஸோ இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிறத ஒரு உதாரணத்தோடு நம்ம பார்ப்போம். சே ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஊரில் ஒரு ராஜா இருக்கிறாரு. அப்போது அந்த ஊரில் எப்படி வியாபாரம் நடக்குதுன்னா, பண்டை மாற்று முறை நம்ம முன்னோர்கள் செஞ்சுட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு பண்டை மாற்று முறையில் தான் வியாபாரம் ஆகிட்டுருக்கு. ஆனால் அந்த ராஜாவுக்கு வந்து ஒரு சரியான வரி போய் சேர மாட்டேங்குது. என்னடா இந்த நம்மளும் நிறையா மக்களுக்கு நிறைய வசதிகளை செஞ்சு கொடுக்குறோமே, ஆனாலும் இதில் வந்து நமக்கு சரியான வரி வசூலாக மாட்டேங்குதுன்னு சொல்லி மந்திரி கிட்ட சொல்கிறாரு. அப்புறம் மக்களை எல்லாம் கூப்பிட்டு விசாரிக்கிறார், ஏன் எனக்கு சரியான வரி கட்ட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு விசாரிக்கிறார். அப்போ அந்த மக்கள் எல்லாம் சொல்கிறாங்க, இந்த பண்டமாற்று முறையில் பண்ணால் கரெக்டாக வராதுங்க ராஜா, இதில் நிறைய காம்ப்ளிகேஷன் இருக்குது. இப்போ நான் கொடுக்குற பொருளை ஒருத்தன் வந்து வேண்டாங்கிறான், அவன் கொடுக்குற பொருளை எனக்கு உபயோக மாட்டேங்க, எப்பயுமே ஆக மாட்டேங்குது. ஸோ இதில் ஏதாவது ஒரு நடைமுறைக்கு சாத்தியமான ஒரு சிஸ்டமை கொண்டு வாங்க, அப்போ நம்ம வந்து எங்களுக்கும் வியாபாரம் வந்து இம்ப்ரூவ் ஆகும், உங்களுக்கும் நீங்கள் கேட்குற வரி வசூலும் வந்து சேரும் அப்படிங்கிறாரு. ஓகே அப்படின்ட்டு ராஜா என்ன பண்ணுறாருன்னா ஒரு மந்திரி சபை கூட்டுறாரு. இப்போ மந்திரி சபையில் இங்கே பாருங்கள், நமக்கு வந்து இந்த பண்டமாற்று முறையில் வரியே வரமாட்டேங்குது, கடைசியில் அழுகின தக்காளி தான் நமக்கு மிச்சம். அதனால் இப்போ வந்து ஏதோ ஒரு சிஸ்டம் நம்ம கொண்டு வந்து இந்த குழப்பத்துக்குள்ள ஒரு தீர்வு காணணும், நம்மளும் அரசாங்கத்தை நிம்மதியாக நடத்துறதுக்கு ஒரு வரி வருவாயும் நல்லபடியாக நமக்கு வந்து சேரணும், அதுக்கு ஏதாவது ஒரு உருப்படியான ஒரு ஐடியா கொடுங்க அப்படின்னு அந்த ராஜா சொல்கிறார். அப்போ மந்திரி இவங்கெல்லாம் சேர்ந்து கலந்து பேசிட்டு, சரிங்க ராஜா, இப்போ நம்ம வந்து கரன்சிங்கன்னு ஒரு சிஸ்டத்தை அறிமுகப்படுத்தலாம். இப்போ நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய அந்த கரன்சி சிஸ்டமை அந்த ராஜா வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் கொண்டு வரலாம் அப்படிங்கிறத அவங்க கலந்து பேசி முடிவெடுக்கிறாங்க. ஸோ அந்த கரன்சிங்கிறது என்ன, ஒரு பேப்பரில் ஒரு பிரிண்ட் அடித்து ராஜா ஒரு ஃபோட்டோவை போட்டு அது மக்கள்கிட்ட கொடுத்தா அதுக்கு என்ன வேல்யூ இருக்கும்? இப்போ ராஜா கேட்குறாரு, இந்த பேப்பரை வச்சு நம்ம எப்படி அதுக்கு வேல்யூ க்ரியேட் பண்ணுறது அப்படின்னு அந்த ராஜா மந்திரிக்கிட்ட கேட்குறாரு. சரி, அப்போ ஒன்று பண்ணுவோம், மக்கள் எப்படியுமே ஏதோ ஒரு தங்கம் மாதிரி ஏதாவது சேமித்து வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணால் மக்கள்கிட்ட வந்து அவங்கக்கிட்ட தங்கமாக நம்ம வாங்கிக்கலாம், வாங்கிட்டு இந்த பணத்தை அவங்களுக்கு கொடுத்துடலாம். இப்போ இந்த பணத்துக்கும் ஒரு வேல்யூ க்ரியேட் ஆன மாதிரி இருக்கும் அப்படிங்கும்போது, சரி ராஜாவும் இது நல்ல ஐடியாவாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, ஓகே இந்த சிஸ்டத்தவே நம்ம ஃபாலோ பண்ணுவோம்னு சொல்லி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சரி இப்போ இந்த சிஸ்டம் கொண்டு வரணும்னா இதெல்லாம் நிர்வாகம் பண்ணுறதுக்கு ஏதோ ஒரு வழிமுறை இருக்குல்ல, ஏற்கனவே அரசாங்கத்துக்கு நிறையா பணி சுமை இருக்குது, இப்போ இதை யாரா நிர்வகிக்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அப்போ என்ன டிசைட் பண்ணுறாங்கன்னா, சரி நம்ம வந்து பேங்க்குன்னு ஒரு சிஸ்டம் கொண்டு வரலாம், அதுக்கு ஒரு அதிகாரியை வந்து நம்ம அப்பாயிண்ட் பண்ணலாம். அந்த அதிகாரி வந்து இந்த பண பரிமாற்றம் இந்த மாதிரி விஷயங்களை வந்து அவர் மேற்கோள் பண்ணட்டும் அப்படின்னு டிசைட் பண்ணுறாங்க. ஓகே, இதுவும் நல்ல ஐடியாவாக இருக்குது அப்படின்னு என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பேங்க்குன்னு ஒன்று ஓப்பன் பண்ணி அதுக்கு ஒரு அதிகாரியும் வந்து இவங்க கண்ட்ரோலில் இருக்கிற மாதிரி, இவங்க சொல்கிற விஷயங்களை அவர் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுற மாதிரி அந்த அவருக்கான அதிகாரத்தை கொடுத்து அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த நாட்டில் ஒரு 1 கோடி ரூபாய்க்கு கரன்சி வந்து பிரிண்ட் பண்ணுறாங்க. ராஜா பேர் ஃபோட்டோலாம் போட்டு, பேர் ஃபோட்டோலாம் போட்டு ஒரு கரன்சி பிரிண்ட் பண்ணுறாங்க. இப்போ நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி 500 ரூவா நோட்டு, 100 ரூவா நோட்டு, 200 ரூவா நோட்டு, இந்த மாதிரிலாம் வந்து ஒரு 1 கோடி ரூபா அளவுக்கு பணத்தை பிரிண்ட் அடிச்சிடுறாங்க. அப்புறம் மக்களை கூப்பிட்டு அன்னைக்கு தங்க என்ன கிராமுக்கு ரேட்டோ அதை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கரன்சி வாங்கிட்டு போங்கன்னு சொல்லி அந்த முழு ஒரு கோடி பணத்தையும் மக்கள்கிட்ட கொடுத்துட்டு அதுக்கு எக்ஸ்சேஞ்சாக வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க கொடுத்த தங்கத்தை, அந்த மக்கள் கிட்டேருந்து வாங்கின தங்கத்தை இப்போ அந்த பேங்க்கோட கஜானாவில் கொண்டு போய் வச்சிட்றாங்க. ஓகே, இப்போ வந்து கொஞ்ச நாளைக்கு வந்து ராஜாவுக்கு பிரச்சனை இல்லாமல் வரி இதெல்லாமே வந்துட்டுருக்கு. மக்களும் நிம்மதியாக வியாபாரம் பண்ணிகிட்ருக்காங்க. நாட்கள் போக போக என்ன ஆயிடுதுன்னா, இப்போ ஒரு சில வியாபாரிகள் வந்து லாபமாக அவங்க தொழிலை செய்கிறாங்க, ஒரு சில வியாபாரிகளுக்கு வந்து நஷ்டமாக போகுது. இன்னும் ஒரு சில வியாபாரிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்ககிட்ட இருக்கிற அந்த லாபத்தில் வந்த பணத்தை எங்கேயா கொண்டு போய் பதுக்கி வச்சுக்கிறாங்க. இப்போ ஒரு சிக்கல் வருது. இப்போ நஷ்டமான வியாபாரி கையில் அவங்க கையில் இருக்கக்கூடிய அந்த பண இருப்பு குறைஞ்சிட்டே வருது. அப்போ அவங்கெல்லாம் மறுபடியும் போய் ராஜாட்ட போய் நிற்கிறாங்க. ராஜா ராஜா, நீங்கள் தான் சொன்னீங்க இனிமேல் வந்து இந்த பணத்தை வச்சு நீங்கள் வியாபாரம் பண்ணுங்கன்னு சொன்னீங்க, இப்போ எங்களுக்கு நஷ்டமாகி போச்சு, கையில் இருந்த பணமும் எல்லாம் காலியாக ஆயிடுச்சு, நீங்கள் மறுபடியும் எங்களுக்கு ஏதாவது பணம் கொடுங்க அப்படின்னு ராஜாட்ட கேட்குறாரு. அப்போ ராஜா, இது என்னடா புது சிக்கலாக இருக்கே அப்படின்னு இப்போ வந்து அவருக்கு என்ன ஒரு பிரச்சனைனா, இப்போ இதுக்கு முன்னாடி தங்கத்தை வாங்கிட்டு பணமாக கொடுத்தாங்க. இப்போ இவங்க இந்த வியாபாரிகளை என்ன கேட்குறாங்க, எங்களுக்கு சும்மா கொடுங்கன்னு கேட்குறாங்க. அப்படி கொடுத்தாங்கன்னா என்ன ஆகும்னா, அந்த பணத்துக்கு மதிப்பு இல்லாமல் போயிடும். நாளைக்கு அந்த நாடு ஒரு பெரிய பொருளாதார சிக்கலில் போய் மாட்டிக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணுறாரு, ஐயோ அப்படியெல்லாம் நான் கொடுக்க முடியாது அப்படிங்கிறார். உடனே வியாபாரிகளை கோபிச்சுட்டு, சரி நாங்கள் வேணால் வேறு நாட்டுக்கு போயிடுறோம், எங்களால் இங்கே இனி ஃபர்தராக வியாபாரம் பண்ண முடியாதுன்னு சொல்லி அவங்கெல்லாம் கோவிச்சுட்டு போயிடுறாங்க. அப்போ ராஜா கூட்டுறா மறுபடியும் ஒரு மந்திரி சபை அப்படின்னு சொல்லி மறுபடியும் எல்லாத்தையும் கூப்பிட்டு, ஏயா இப்போ தான் அழுகுன தக்காளிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வரி வசூல் வந்துட்டுருக்கு, நானும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம்னு நினச்சேன், மக்கள் வந்து இப்படி ஒரு குண்டை தூக்கி போட்டு போகிறாங்களே, இப்போ என்னையா பண்ணுறது, மறுபடியும் பணத்தை அடிக்கணுமா, எவன் கையிலையும் கோல்டு எல்லாம் நம்மகிட்ட கொடுத்துட்டாங்க, இப்போ நம்ம சும்மாவும் பணத்தை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியாது அச்சடித்து, இப்போ என்ன பண்ணுறது அப்படிங்கிறது இவங்களாம் ஒரு குழப்பமான சூழ்நிலையில் இருக்காங்க. ஒரு மந்திரி என்ன சொல்கிறாருன்னா, சரி ஒரு பக்கம் நஷ்டத்தால் ஒரு சில வியாபாரிகள் பணத்தை இழந்துட்டாங்க, அப்போ இன்னொரு பக்கம் லாபம் வந்திருக்கும் இல்லையா ஒரு சில வியாபாரிக்கு, அவன் கையில் பணம் வந்து சேர்ந்துருக்கும் இல்லையா, அப்போ அந்த பணத்தை நம்ம வாங்குவோம், அவங்ககிட்ட இருந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு வாங்குவோம், சும்மா வாங்க வேண்டாம், அதுக்கு ஒரு வட்டி கொடுப்போம், ஒரு 5% வட்டி கொடுப்போம். அந்த பணத்தை வாங்கி வச்சுட்டு இந்த பக்கம் நஷ்டமான வியாபாரிக இல்லை நான் வந்து இன்னியும் வந்து என் வியாபாரத்தை வந்து இன்னியும் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு நினைக்கிற வியாபாரிகளுக்கு நம்ம கடனாக கொடுப்போம். அவங்ககிட்டருந்து ஏதாவது ஒரு அசட்டை வாங்கி அடமானமாக வாங்கி வச்சுட்டு இந்த பக்கம் அவங்களுக்கு கடனாக கொடுப்போம், அதுக்கு ஒரு 10% வட்டி வாங்கலாம் அப்படின்னு வந்து ராஜாவுக்கு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. ஓகே, இது பரவாயில்ல, அந்த பக்கம் ஒரு 5% கொடுத்தா போதும், இந்த பக்கம் 10% கடனுக்கான வட்டியை வாங்கி கழிச்சது போக நம்மக்கிட்ட ஒரு 5% வருமானமாக வந்துடும் இல்லையா, அந்த வட்டி ஒரு வட்டிங்கிறது ஒரு 5% எக்ஸ்ட்ரா வருமானமாக அந்த பேங்க்கில் வந்து சேரும். அப்போ அந்த வங்கி நிர்வாக அதிகாரி என்ன சொல்கிறாரு, ஐயா முன்ன மாதிரி இல்லை, வங்கிக்கு இல்லை, இப்போ ஆளுங்க நிறையா வர ஆரம்பிச்சிட்டாங்க, கொஞ்சம் லேட் ஆனாலும் என்னையா உங்கள் bank இப்படி ஒர்க் ஆகுதுன்னு நல்லா என்னை கோவிச்சுக்கிறாங்க. ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, குழந்த வந்து வாயில் கடிச்சு துப்பிடுச்சு நோட்டை, என் பொண்டாட்டி துவைக்கும் போது நோட்டையும் சேர்த்து துவைச்சிட்டா அப்படின்னு நிறைய டேமேஜ் ஆன நோட்டையும் எங்கிட்ட தான் வந்து கொடுக்குறாங்க. இப்போ நான் என்ன பண்ணுறது, அந்த நோட்டை வந்து எந்த ஒரு எக்ஸ்சேஞ்ச் இல்லாமல் அதை மறுபடியும் அடித்து மக்கள்கிட்ட கொடுக்கணும், அந்த டேமேஜ் நோட்டுக்கு பதிலாக புது நோட்டு கொடுக்கணும், அதை அடிக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் செலவாகும். அப்புறம் நீங்கள் சொன்ன இந்த bank சிஸ்டம் இன்னி பாதி பேருக்கு இன்னி புரியவே இல்லை, அவன் உங்களை நம்பவும் மாட்டேங்கிறான். ஸோ நான் இந்த ஆடல் பாடல் நிகழ்ச்சின்னு போட்டு ஏதோ ஒன்று விளம்பரப்படுத்தி அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணும். அந்த மாதிரி எங்களுக்கும் நிறையா செலவுகள் இருக்குது. அப்போ அந்த பாக்கி நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த எக்ஸ்ட்ரா 5% வட்டி வருமானத்தில் இதெல்லாம் நாங்கள் வந்து மேனேஜ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு ராஜாக்கிட்ட சொல்கிறாங்க. ஓகே, இது நல்ல ஐடியா இருக்குன்னொன்னே வியாபாரிங்க லாபம் ஈட்டின வியாபாரிகள் என்ன பண்ணுறாங்க, அவங்க முதல்ல கொண்டு வந்து பேங்க்கில் போடுறாங்க. ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரி ஒரு வருஷம் 5 வருஷம் அவங்க எத்தனை வருஷத்துக்கு அது வைப்பு தொகையாக வைக்கிறாங்களோ அதுக்கான வட்டியை bank கொடுத்துருது. இந்த பக்கம் அதை கடனாக வந்து கேட்குறவங்களுக்கு அதை கொடுத்து அவங்ககிட்ட இருந்து ஒரு 10% வட்டியாக வாங்கி அந்த 5 எக்ஸ்ட்ரா கிடைக்கக்கூடிய 5% வருமானத்தில் இவங்க இந்த பேங்க்கை நிர்வாகம் பண்ணுறாங்க. இப்போ பிஸ்னஸும் சூப்பராக போகுது, ராஜாவுக்கு வரி வருவாயும் வருது, எல்லாமே பக்காவாக நடந்துகிட்ருக்கு. இப்போ என்ன ஆகுது, இன்னும் ஒரு குறிப்பிட்ட காலம் போக போக அந்த பேங்க்கில் வந்து கூட்டம் அதிகமாகுது. அப்போ அரசாங்கம் என்ன, அந்த ராஜா என்ன முடிவு பண்ணுறாரு, ஓகே இது வரைக்கும் நம்ம தலைமை நகரத்தில் ஒரு bank வச்சு நிர்வாகம் பண்ணுறோம். இனி அப்படி பண்ணால் பத்தாது, ஏன்னா அந்தந்த ஊர்லேயே நம்ம என்ன பண்ணலாம், அரசு சார்பாக ஒரு bank வந்து ஓப்பன் பண்ணலாம். மக்கள் இவ்வளோ தூரம் வந்து பணத்தை போட வேண்டாம், அந்தந்த ஊர்லேயே அவங்க வரவு செலவு செஞ்சுக்கிட்டும். எந்த ஊர்லெலாம் நம்ம bank வந்து ஓப்பன் பண்ணுறோமோ அவங்க எல்லாமே வந்து இந்த தலைமை பேங்க்குக்கு கட்டுப்பட்டவங்களாக இருக்கட்டும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை ராஜா கொண்டு வர்றாரு. மக்கள் இன்னும் குஷியாயிடுறாங்க. ஒவ்வொரு டைம் நம்ம தலைமுறைக்கு தலைநகரத்துக்கு வரணுமே, டைம் தானே வேஸ்ட்டு, ஓகே பரவாயில்ல நம்ம ஊர்லேயே வரவு செலவு பண்ணிக்கலாம் அப்படின்னு அவங்கெல்லாம் சந்தோஷமாயிடுறாங்க. அப்போது வியாபாரம் இன்னி சூடு பிடிக்கிது. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் இந்த அரசு வங்கி இல்லாமல் ஒரு சில வியாபாரிங்க நேராக ராஜாட்ட போய், நாங்களும் கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சுருக்கோம், எங்களையும் உங்களை மாதிரி ஒரு bank நடத்த விடுங்க, அது மூலிமா நாங்களும் ஒரு சின்ன வருமானத்தை பார்த்துருவோம்ல அப்படின்னு ராஜாட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. இப்போ ராஜா யோசிக்கிறாரு, இனி காலம் போக போக இந்த நம்ம ஓப்பன் பண்ண பிரான்ச்சஸும் பத்தாமல் போயிடும், நம்மளும் ஒவ்வொரு இடத்துலையும் ஆளுகளை போட்டு நிர்வாகம் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான காரியம். அப்போ நம்ம ஒன்று பண்ணுவோம், இவங்களுக்கு ஒரு லைசன்ஸை கொடுத்துருவோம், இவங்களும் நம்மளை மாதிரியே அவங்க விருப்பப்பட்ட ஊரில் பேங்க்கு ஓப்பன் பண்ணிக்கிட்டோம், அது மூலிமா இவங்களும் ஒரு வருமானத்தை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு நினைக்கிறார். அப்போ மந்திரிகள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து பொதுமக்கள் பணம் ராஜா, இப்போ இவங்களுக்கு நீங்கள் லைசன்ஸ் கொடுத்தீங்கன்னா நாளைக்கு இவங்க வாங்கிட்டு அதை வந்து கையாடல் பண்ணிவிட்டு bank இழுத்து மூடிட்டா அந்த பொதுமக்களுக்கு நம்ம தான் பணம் கொடுக்குற மாதிரி ஆயிரும். அப்போ நம்ம ஒன்று பண்ணுவோம், லைசன்ஸ் கொடுப்போம், ஆனால் அதற்கான ஒரு டெபாசிட் தொகையை நம்ம தலைமை வங்கியில் கட்ட சொல்லிடுங்க. நாளைக்கு இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அந்த பணத்தை எடுத்து நம்ம வந்து மக்கள்கிட்ட கொடுத்துருவோம் அப்படிங்கிறார். அப்போ ராஜா, ஓ சூப்பர், நல்ல ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஓகே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நான் லைசன்ஸ் கொடுக்குறேன்ப்பா, நீங்கள் போய் தனியார் வங்கியை நீங்கள் ஆரம்பிச்சுக்கோங்க, நீங்கள் எந்த அளவுக்கு வரவு செலவு பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த ஒரு குறிப்பிட்ட டெபாசிட்டை நீங்கள் வந்து நம்ம தலைமை பேங்க்கில் கட்டிடுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஆனால் எதுவுமே எங்ககிட்ட தான் நீங்கள் கேட்டுட்டு செய்யணும், நாங்கள் சொல்கிற ரூல்ஸை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு ராஜா வந்து அதுக்கான அனுமதியை கொடுத்துட்றாரு. இப்போ மக்களுக்கு ஊரில் ஒரு bank வந்தபோதே கொஞ்சம் நல்ல ஒரு வசதியாக தெரிஞ்சது. இப்போ தனியார் வங்கின்னு சொல்லி நிறையா அந்த வங்கிங்களும் அந்த ஊருக்குள்ளே வரும்போது ஒருத்தர் ஒருத்தர் போட்டி போட்டு, சார் நான் உங்களுக்கு நல்லா சர்வீஸ் கொடுக்குறேன், நான் உங்களுக்கு சர்வீஸ் கொடுக்குறேன்னு சொல்லி போட்டி போட்டு அந்த வியாபாரிகளை அங்கங்கே இழுக்க ஆரம்பிக்கும் போது வியாபாரிகளுக்கு என்ன, நம்ம வேலை எவ்வளோ ஸ்பீடாக நல்லபடியாக முடியுதோ அதுதானே நமக்கு வேணும்னு சொல்லிட்டு அதை இன்னி சிறப்பாக அவங்க பயன்படுத்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க.